Assalamu alaikum everyone. Hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு ஒரு Tea யை போட்டு குடிச்சிட்டு அடுத்தடுத்து என்னென்ன நடந்துச்சுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டு வந்து Tea ஊற்றுறதுக்கு எல் எப்போவுமே வழமையாக ஒரே மாதிரி சேம் மெத்தடில் தான் Tea ஊற்றுவோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஊற்றுறது. சுகர் அண்ட் Tea பவுடர் வந்து நல்லா காய்ச்சி கருக விட்டுட்டு அதுக்கப்புறம் அரை கப் அளவு தண்ணியை சேர்த்து அதை நல்லா பாயில் பண்ண விட்டுருவோம். அது கொதித்து வந்ததுக்கப்புறம் வந்து ஜிஞ்சர், கருவப்பட்டை, ஏலம் இது எல்லாம் போட்டு நல்லாவே அதையும் நல்லா கொதிக்க வச்சு விட்டுடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவில் பால் சேர்த்தினா போதும். அண்ட் நான் இன்றைக்கி ஒருத்தருக்காகத்தான் பா Tea போட போகிறேன். ஸோ நான் ஒரு கப் அளவில் பால் சேர்த்து எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு Tea போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு கப்பில் பால் சேர்த்தி செய்யுங்க. அண்ட் நான் வந்து ஆல்ரெடி ஆட் பண்ணின சுகர் எனக்கு போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு அப்படி பத்தலைன்னு சொன்னால் மறுபடியும் சுகர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு ஸ்டேனர் வச்சு இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து எப்போவுமே வழமையாக நாங்கள் போடுற Tea மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. Tea குடிக்கிறதில்ல என்று சொல்லக்கூடியவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக குடிப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க என் லைஃப்பில் அடுத்தடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கிற கோல் போன vlogல வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். நான் வந்து கோல் போயிட்டு நெக்ஸ்ட் டேவே மறுபடியும் நான் எங்களோட ஊருக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அபுக்கு சிக்கன் சொல்லி கோல் வந்ததுனால நான் மறுபடியும் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு சொல்லி அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிறேன். என்னால் வந்து வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அது என்ன ஏதுன்று இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சிக்க இயலும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எங்களோட ஊர் tangalle தான். ஃபஸ்ட் வந்து வீட்டை விட்டு தாண்டினோம்னு சொன்னால் மொஸ்கியூ, இந்த வழியாக போனோம்னு சொன்னால் டவுன், இது வந்து சில்ட்ரன் பார்க், இதுக்கு நேராக போனோம்னு சொன்னால் hospital.
இந்த வழியால் போனோம்னு சொன்னாக்கா மாத்தரை, வெலிகம, கோல், கிளம்போ. இப்போ வாங்க டிரெக்டாக நாங்கள் வந்து hospital போவோம். இப்போ hospital போகிற வழியில் வந்து இந்த சில்ட்ரன் பார்க், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேக் கொண்டு இருக்குது. hospital பின்னால் வந்து போலீஸ் ஸ்டேஷன், ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ், போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னால் வந்து புத்திஸ்ட் டெம்பிள் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹார்பர், அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பீச். இது மாதிரி அழகான ஒரு அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு இடமெண்டா அது tangalle தான். அவ்வளோக்கு எல்லா வசதிகளும் கால்நடையாக போயிட்டு எங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்க இயலும். ஏன்னு சொன்னா எந்த ஒரு தேவைக்காகவும் வெஹிக்கல் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோக்கு எல்லா தேவைகளும் அத்தியாவசிய தேவைகளிலிருந்து எல்லா அனைத்து தேவைகளும் வந்து எங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து hospital வந்தாச்சு. எங்களோட அபுக்கு வந்து என்ன ரீசன்னு சொன்னால் அவங்க வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்து எடுத்து எடுத்து அவங்களுக்கு என்ன நோய்ன்றதை வந்து எங்களுக்கு சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. கடைசியில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள பாரம் எடுக்க இயலா, அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் ஏற்றுக்க இயலான்னு சொல்லி ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் ஸ்கேன் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டெல்லாம் டாக்டர் மூலமாக நாங்கள் பேசி கேட்டு தெரிஞ்சுக்கொண்டோம். அபுக்கு வந்து மூச்சு திணறல், அது சொல்கிற சுவாசம் வந்து உள் வாங்குறதும் வெளிவிட்டுறதும் வந்து கஷ்டம் ஏற்பட்டுட்டு அதில் சிரமம் ஏற்பட்டதுனால ஜிஹெச்சில் வந்து எமர்ஜென்சி வார்டில் வந்து ஒன் வீக் அவங்க வச்சு ட்ரீட்மெண்ட் செஞ்சாங்க. ஸோ அல்லாட ஏற்பாட்டை கொண்டு அதில் வந்து நல்லபடியாக சுகமாகவே நார்மல் வார்டுக்கு போட்டாங்க. நார்மல் வார்ட்லேயும் ஒன் வீக் மட்டும் ஸ்டே பண்ணாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து டூ வீக் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஸோ நான் வந்து எங்களோட அபு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வரும் வரைக்கும் டூ வீக் வரை அந்த எங்களோட ஊர் டெங்கோலில் தான் நான் இருந்தேன். இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டிருக்கிற வழியிலிருந்து வீடியோ எடுத்தால் எப்படி இருக்குன்றது தான் நான் காட்டுறேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் எங்களோட வீட்டு ரோடை பார்த்தோம்னு சொன்னால் இப்படி டிரெக்டாக காணும். இந்த வழியாக போனால் டவுன். இப்போ பாருங்கள், இந்த மொஸ்கியூ பாஸ் பண்ணி போனோம்னு சொன்னாக்கா எங்களோட வீடு இருக்கு. இதுதான் இந்த ஒரு இடத்துலையே எங்களுக்கு தேவையான அவ்வளோ வசதிகளும் இருக்கு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அப்ராட்ல இருந்து தம்பி வந்து டீக்கிறாரு. அவரை பிக்கப் பண்ணுறதுக்காக நாங்கள் airport போயிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ தான் இது உங்களுக்காக எடுத்துக்கிறோம். அண்ட் இவர் வந்து எமர்ஜென்சி போட்டு தான் வராரு. அதுக்கான ரீசன் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அபுக்கு வந்து ரொம்பவுமே முடியாமல் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லேருந்து எமர்ஜென்சி வார்டில் இருந்ததை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதுக்காக அவர் இந்த மாதம் வந்திருந்தார். அவர் சரியாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் தான் வர இருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன் மந்த் பிஃபோர் அவர் வந்துட்டார். அண்ட் அவரோட wedding ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் நெக்ஸ்ட் மந்த் தான். ஸோ அதுக்கு முன்னாடி இவர் வந்ததுனால நாங்கள் வெட்டிங்குடைய டேட் அது வந்து நாங்கள் முன்னுக்காக்கி வச்சிட்டோம். Because Abu வந்து நல்லபடியாக குணமாகி டூ வீக்கில் வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து வெட்டிங்கை முன்கூட்டி வச்சிட்டோம். சரியா என் தம்பி வந்து ஒன் வீக்லேயே நாங்கள் waleemaக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் அந்த ஒரு ஒன் வீக் வரைக்கும் எனக்கு tangalle இருக்க இல்லாமல் போயிடுச்சு. Because நான் வந்து அபூட சிக்க பார்க்க வந்ததுனால எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் நான் wedding க்கு தேவையானதை எடுத்துகிட்டு வரல. ஸோ நான் மறுபடியும் கேண்டிக்கு ட்ராவல் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இது வந்து பெலியத்து ரயில்வே ஸ்டேஷன். ஸோ நான் ட்ரெயினில் தான் மறுபடியும் கேண்டிக்கு போயிருந்தோம். அதில் போய்த்துட்டு மறுபடியும் ஹைவேல நான் மறுபடியும் டெங்கோலுக்கு வந்தேன் வலீமாக்காக வேண்டி. இது மாதிரி நான் ஒரு நாலஞ்சு தடவை tangalle டு கேண்டி ட்ராவல் பண்ணியிருந்தோம். And Kandy to Tangalle, Tangalle to Kandy travel பண்ணுறது லேசியான ஒரு காரியம் இல்லை. சரியாக Kandy to Tangalle three hundred kilometre seven hour கிட்ட ட்ராவல் பண்ண வேண்டி வரும். ஸோ ஒரு சில காரணங்களுக்காக வேண்டி அடிக்கடி நாங்கள் வந்து கேண்டி டு tangalle ட்ராவல் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இது வந்து bright ரெடி பண்ணது கூட நான் தான். நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன், இன்னும் முடிக்கல. கிராஜுவேஷன் வந்து இந்த வருஷம் வந்து டிசம்பரில் எனக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே அல்ஹம்துலில்லா என்னுடைய மைனியை வந்து நான் ரெடி பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஸோ அது வந்து சடன்லி செஞ்சதுனால நானே பாரம் எடுத்தேன், நான் bright ரெடி பண்ணுறேன்னு சொல்லி. ஸோ அதையும் ரெடி பண்ணிவிட்டு இது வந்து கொஃபி மரவைக்கு தேவையான ஸ்வீட்வல் அது கூட ஆர்டர் கொடுத்து சாப்பாடு ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே ஆர்டர் கொடுத்து தான் செஞ்சேன். எதுவுமே வீட்டில் செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சி வரல. Henna கூட போடுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கல வலீமாக்கு. அதனால நாங்கள் வந்து பிரைட்டு ஹோம் கம்மிங்க்கு சரி போடுவோம்னு சொல்லி நைட் வந்து நான் ஹெனாவை போட வச்சேன் என் ஃப்ரெண்ட் ஒன்றுக்கு சொல்லி அவங்க அழகாக போட்டு விட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் குருநேகலுக்கு ஹோம் கம்மிங்க்கு போயிட்டு இருந்தோம். அங்கே wedding வந்து அழகா அதுவும் அல்ஹம்துலில்லா அழகாகவே எல்லாம் செஞ்சிருந்தாங்க. அண்ட் அவனோட சாப்பாடும் அவனோட கவனிப்புகளும் ரொம்பவும் நல்லாவே இருந்தது. மனசில் சின்னதாக ஒரு வருத்தம், எல்லாம் அவசர அவசரமாக சிம்பிளாக முன்கூட்டி wedding நடந்து முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் அல்ஹம்துலில்லா எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் எல்லாம் அல்லாஹோட ஏற்பாட்டை கொண்டு நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சது. அண்ட் இன்னைக்கு பார்த்த vlogல வந்து சந்தோஷங்களும் கவலைகளும் ஒரே தடவையில் வந்து முடிஞ்சது. இருந்தாலும் அல்ஹம்துலில்லா. இப்போ நான் வீடியோ முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அர்ஜுன் என்றும். Take care, bye bye.